அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி விரதம். பொதுவாகவே இந்த சங்கடகர சதுர்த்தி விரதம் அப்படிங்கிறது விநாயகருக்காக நம்ம மேற்கொள்ளக்கூடிய ஒரு விரத முறைங்க. இந்த விரதத்தால் நமக்கு நோய் பிரச்சனை, கடன் பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் தீரும் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக நம்மளுடைய சங்கடங்களை தீர்க்கக்கூடிய ஒரு விரதமாக இந்த சங்கடகர சதுர்த்தி அமையலாம். அப்படிப்பட்ட இந்த சதுர்த்தி விரதத்தை நாம் இந்த ஆடி மாத விரதமாக எப்படி மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். சாதாரணமாகவே சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறது எல்லோருமே மேற்கொள்ளக்கூடிய எளிமையான நன்மையான ஒரு விரதம் தான். அதில் குறிப்பிட்டு ஆடியில் வரக்கூடிய இந்த சதுர்த்தி தினத்தன்னைக்கு நாம் எப்படியெல்லாம் வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுக்கு விநாயக பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் விநாயக பெருமானுக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு உங்கள் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய வேண்டுதலை வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக அது நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே ஆடி மாதத்தில் பௌர்ணமி தினத்திற்கு நான்காவதாக வரக்கூடிய தினம் திதியை நம்ம ஆடி தேய்பிறை சதுர்த்தி அல்லது மாத சங்கடகர சதுர்த்தி தினம் அப்படின்னு சொல்கிறாங்க. விநாயகர் வழிபாடு மற்றும் விரதத்துக்கு உரிய முக்கியமான சிறந்த தினமாக நாம் இந்த ஆடி சங்கடகர சதுர்த்தியை பார்க்குறோம். ஆடி சங்கடகர சதுர்த்தி தினத்தன்னைக்கு அதிகாலையில் நீராடி காலை முதல் மாலை வரைக்கும் விநாயகர் பெருமான் நினைவோடு எதுவும் உண்ணாமல் விரதம் இருக்கலாம். உணவு சாப்பிட வேண்டிய நிலையில இருக்கிறவங்க கண்டிப்பாக உப்பு சேர்க்காத உணவு அல்லது பால், பழம் மற்றும் சாப்பிட்டு நம்ம விரதம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. இப்படி ஆடி மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி மட்டும் இல்லாமல் எல்லா மாதத்தில் வரக்கூடிய சதுர்த்தியுமே முக்கியத்துவங்க. ஆனால் ஆன்மீகத்திற்கே உரிய ஒரு முழுமையான மாதமாக இந்த ஆடி மாதம் சொல்லப்படுவதால் இந்த மாதத்தில் வரக்கூடிய விரத நாள் அப்படின்னு பார்க்கும்போது இதுவும் அதில் முக்கியமான ஒன்று. இந்த நாளில் நாம் மேலும் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாலையில் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு அவருடைய சன்னதிக்கு சென்று அவருக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகத்திற்காக நாம் பால் மற்றும் வாசம் மிகுந்த மலர்கள், மஞ்சள், விபூதி இது போன்ற அபிஷேக பொருட்களை கொடுத்து அபிஷேக பூஜையில் கலந்துக்கலாங்க. அப்படி விநாயகரை வழிபட வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. வழிபாடு முடிந்து ஆலயத்தை எட்டு முறை வலம் வந்து வணங்க வேண்டியது ரொம்ப நல்லது. சாதாரணமாகவே இந்த நாளில் நம்ம வீட்டில் இருந்தே வழிபாடு செய்யலாம் அப்படின்னு விரதம் இருக்கிறவங்களும் இருப்பாங்க. ஆனால் வீட்டில் இருந்து வழிபாடு செய்வதை காட்டிலும் கோவிலுக்கு சென்று அன்னைக்கு நம்ம வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறதால முடிந்த வரைக்கும் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யலாங்க. அதே போல் கோவிலில் அனைத்து பூஜை வழிபாடுகள் முடிந்ததும் வீட்டுக்கு வந்து விநாயகரை வணங்கி பூஜை அறையில் நெய்வேத்தியம் வைக்கப்பட்ட பழத்தை சாப்பிட்டு விரதத்தை முடிக்கலாம். சரி, நாம் இப்படியெல்லாம் விரதம் இருக்கிறதால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஆடி மாத சங்கடகர சதுர்த்தி தினத்தன்னைக்கு விநாயகருக்கு விரதம் இருந்து வழிபடுவதால காரிய தடை, தாமதங்கள் இவையெல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இது மட்டும் இல்லாமல் புதிதாக மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே நமக்கு கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். நாம் ஒரு விஷயத்த புதுசாக செய்கிறோம், இதில் நமக்கு வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகமாக இருக்கும். அந்த வகையில் நாம் இந்த புதிய முயற்சிகளை மேற்கொள்ளும் போது விரும்பிய பலன்கள் கண்டிப்பாக உண்டாகும். பெண்களுக்கு நல்ல வரன் அமைந்து திருமணம் இனிதே நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த விநாயகர் பெருமானுக்காக நாம் மேற்கொள்ளக்கூடிய விரத முறையில் இது போன்ற சதுர்த்தி விரதம் ரொம்பவே முக்கியத்துவங்க. சரி, நம்ம வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, ஆனால் அவங்க நல்லபடியாக படிக்கவே இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா? அப்படி இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக அவர்களுடைய குழந்தைக்கு இந்த விநாயகருக்கான வழிபாட்டை மேற்கொள்ள சொன்னீங்க அப்படின்னா குழந்தைகள் கல்வியில் சிறப்பான தேர்ச்சி மற்றும் வெற்றி பெறுவாங்க என்று சொல்லப்படுது. நீண்ட காலமாக வேலை தேடி அலைந்தவங்க சீக்கிரத்திலேயே நல்ல வேலை கிடைக்க பெறதுக்கான ஒரு எளிய வழிபாட்டு முறையாக விரத முறையாக இந்த விரதம் அமையுதுங்க. பணியில் இருப்பவங்களுக்கு ஊதிய உயர்வு மற்றும் எதிர்பார்த்த இடங்களுக்கு பணியிட மாற்றம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதே போல் தொழில் வியாபாரங்களில் இருக்கிறவங்களுக்கு வாடிக்கையாளர்கள் அதிகரித்து வருமானம் கொடுப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. இது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமைகளில் வரக்கூடிய ஆடி சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சனிக்கிழமை மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் வர்றது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதலாம். அதில் குறிப்பிட்டு இந்த தினத்தில் நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா சனி கிரக தோஷங்கள் எல்லாம் நீங்கும், கடுமையாக இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கூட நீங்கும் அப்படின்னும் அதனால் நமக்கு பலன்கள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த நாளில் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக கடன் பிரச்சனைகள் தீரும் என்று கூட சொல்லலாம். குறிப்பிட்டு வாழ்க்கையில் தொடர்ந்து பல வகை துன்பங்களுக்கு ஆளாகி வர்றவங்க ரொம்ப அவங்களுடைய நிலைமை அப்படின்னு பார்க்கும்போது சந்தோஷமாகவே இருக்க முடியாது. ஆனால் இது போன்ற வழிபாடுகளை மேற்கொண்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் மிக சிறப்பான கல்வி அறிவு, புக்தி கூர்மை, நீண்ட ஆயுள், நிலையான செல்வம், நல்ல மக்கள் பேறு என பலவிதமான நன்மைகளை அடைய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் என்னால் என் வாழ்க்கையில் எதுவுமே முன்னே முன்னேறி செல்ல முடியல, நான் கஷ்டத்தில் இருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இது போன்ற ஒரு விரத முறையை எளிமையாக உங்கள் வீட்டில் இருந்தே மேற்கொண்டு வாங்க, கண்டிப்பாக அது நல்லது. சரி, இந்த மாதத்தில் தேய்பிரையில் வரக்கூடிய இந்த சதுர்த்தி தினத்தன்னைக்கு அவருக்கு விநாயகருக்கு விரதம் இருந்து கேது தோஷம் நீங்க வேண்டும் அப்படின்னும் திருமண தடைகள் நீங்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டா கண்டிப்பாக அவர்களுக்கு விரைவிலேயே திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்ல சொல்லலாங்க. நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய பொருளாதார நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஷ்ட நிலையில் இருக்குது, வறுமையில் இருக்குது, எனக்கு நான் சம்பாதிக்கிற பணம் என்னுடைய வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்குது அப்படின்லாம் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சதுர்த்தி விரதத்தை மேற்கொள்ளலாம். இதோடு தம்பதிக்குள்ளே ஏற்படக்கூடிய பிரிவினைகள், பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி ஒற்றுமையோடு தம்பதிகள் இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. சரி, குறிப்பிட்டு இந்த சதுர்த்தி நாளில் மேலும் நாம என்னெல்லாம் செய்யலாம், புராணங்கள் வழியாக என்ன சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பரத்வாஜ முனிவருக்கும் இந்திரலோக பெண் துருத்திக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறக்க அதை பூமாதேவி வளர்த்து பெற்றோர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. மகரிஷியோ அதற்கு அங்காரகன் அப்படின்னு பெயர் சூட்டுறாரு. விநாயகரை பூஜித்து வரும்படியும் சொன்னாங்களாம். இதுல மகிழ்ந்த விநாயகர் நவக்கிரகங்கள்ல ஒருவராக அங்காரகனுக்கு பதவி கொடுக்கிறாரு. ஏழையாக இருக்கக்கூடிய ஒருவர் செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி விரதத்தை தொடங்கி விநாயகர் வழி விநாயகரை நாம வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா அவர்கள் பெரும் பணக்காரர்கள் ஆவார்கள் என்றும் சொல்லப்படுது. இது சாஸ்திரங்கள் மூலமாகவே சொல்லப்படுதுங்க. இது மட்டும் இல்லாம நமக்கு வரக்கூடிய சங்கடங்களை நீக்க சகல சௌபாகியத்தையும் தரக்கூடியதா சங்கடகர சதுர்த்தி இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். நீண்ட காலமாக நோய்களால் அவதிக்க அவதிப்படுறவங்க நோய்கள் நீங்கி பூரண உடல் நலம் பெறுவாங்க. வேலை தேடி அலைந்தவங்களுக்கு விரைவில் வேலை கிடைக்கும். திருமண தாமதங்கள், ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கிறது, இவை எல்லாமே நடக்கும். திதி வரிசையில நான்காவது வரக்கூடிய திதியை தான் நாம சதுர்த்தி திதி அப்படின்னு சொல்றோம். இதுல தேய்பிரையில வரக்கூடியது நான்காவது திதி சங்கடகர சதுர்த்தி திதி அப்படின்னு சொல்றோம். இந்த சதுர்த்தி விரதம் முழு முதற் கடவுளான விநாயக பெருமான வேண்டி இருக்கக்கூடிய ஒரு விரதம். அமைதியே வடிவான விநாயக பெருமானை வணங்கி எந்த காரியத்தையும் நாம செய்தோம் அப்படின்னா கண்டிப்பா வெற்றியே நமக்கு அமையும். தீராத கடன் பிரச்சனை இருக்கிறவங்க கூட பதினோரு செவ்வாய்க்கிழமைகள்ல தொடர்ந்து விநாயகருக்கு வெற்றிலை மாலை அணிவித்து வழிபட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த கடன் பிரச்சனையில இருந்து அவர்களால் வெளிவர முடியும். இது மட்டும் இல்லாம நாம இந்த பொருளாதாரம் நமக்கு தடையாவே இருக்கு, தாமதமாக நம்மளுக்கு வெற்றியே வந்து கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் இந்த வழிபாடை மேற்கொள்ளலாம். அறை என்றால் அறுத்து விடுவது என்று அர்த்தப்படுதுங்க. அதாவது தேய்பிறை சதுர்த்தி அன்னைக்கு விரதம் இருந்து விநாயகரை வழிபட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில ஏற்படக்கூடிய துன்ப தடைகளாகிய சங்கடங்கள் தாமே ஒழிந்து விலகி போய்விடும் அப்படின்னும், தொழில் வியாபாரத்தில் செய்யக்கூடிய முதலீடுகளில் லாபம் கிடைக்கும் என்று கூட சொல்றாங்க. இதோடு குடும்பத்தின் பொருளாதார நிலை சிறிது சிறிதாக உயருமா, நம்ம வீட்டில் அனைத்து மங்கள காரியங்களும் உண்டாகும் என்று கூட சொல்றாங்க. இது மட்டும் இல்லாமல் புதுசாக நம்ம வீடு கட்டணும் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்னால் செய்ய முடியலையே அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா புது வீடு மனை போன்ற சொத்துக்கள் வாங்குவதில் இருந்து வந்த தடைகள் கூட விலகி போகும். உடல் மற்றும் மன ஆரோக்கியம் மேம்படும். புதிய முயற்சிகள் அனைத்தும் சிறப்பான வெற்றிகளை பெற்றுக் கொடுக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க வறுமையை அகற்ற வெள்ளருக்கு திரி போட்டு நெய் தீபம் அகலில் ஏற்றி வர வந்து வழிபாடு செய்யலாம். இது மட்டும் இல்லாமல் நிலையான சந்தோஷத்தை அடைய முடியும். மிகச்சிறந்த கல்வி அறிவு, புத்தி கூர்மை, நீண்ட ஆயுள், நிலையான செல்வம், நல்ல மக்கள் பேறு என பலவிதமான நன்மைகளை அடைய முடியும். சனி தோஷத்திற்கு உள்ளாகிறவங்க இந்த விரதத்தை அனுஷ்டித்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக சனி பகவானால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் நீங்கும் என்பது தாங்க நம்பிக்கை. அந்த வகையில் இந்த சங்கடகர சதுர்த்தியை யார் வேண்டுமானாலும் மேற்கொள்ளலாம். கண்டிப்பாக இந்த ஆடி மாத சதுர்த்தி அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தலாம்.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் சதுர்த்தி விரதத்தை யாரெல்லாம் எப்படி மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.